பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேத்ரா அலைவரிசையின் ஷஹ்ரு ரமதான் இஃப்தார் விசேட நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ரமதான் மாதம் எங்களுக்கு பல்வேறு அருள்களை சுமந்து வந்திருக்கிறது. ரமதான் மாதம் வந்துவிட்டால் வந்துவிட்டாலே நாங்கள் எல்லோரும் குதூகலிக்கிறோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு பல்வேறு சிறப்புகளை இந்த ரமதான் ஊடாக தந்திருக்கிறான். எம்மிலே பல் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக, குறிப்பாக எம்மிலே தக்குவாவை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா இந்த ரமதானை தந்திருக்கிறான். எனவே ரமதான் என்பது மாற்றத்தின் மாதம் என்று சொல்வார்கள். எனவே இந்த மாற்றம் எம்மிலும் வர வேண்டும், எமது குடும்பத்தில் வர வேண்டும், எமது ஊரிலே வர வேண்டும், எமது சூழலிலே வர வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே நேர்களே, எமது இன்றைய நிகழ்ச்சியிலே இஸ்லாத்தில் உடல் மற்றும் சூழல் முக்கியத்துவம் பற்றி இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கிறது என்பது பற்றி நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே இணைந்து கொண்டு கருத்துக்களை வழங்குவதற்காக இங்கே கலையகம் வருகை தந்திருக்கின்றார் ஜாமியா நளீமியா கலாபீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளரும் அதன் இஸ்லாமிய கற்கைகள் பீட பீடாதிபதியுமான அஷேக் உஸ்தாத் S H M. Faleel அவர்கள். அவர்களை சலாம் கூறி நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத் ஃபலீல் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், ஆரம்பமாக இஸ்லாத்திலே சுத்தம் சுகாதாரம் பற்றி மிகவுமே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, சுத்தம் பற்றி அதே போல சுகாதாரம் பற்றி இஸ்லாம் எத்தகைய நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்பது பற்றி விளக்குவீர்களா?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இந்த தலைப்பு ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்று நாம் நன்கு அறிவோம். எமது உடல் ஆரோக்கியம், எமது உடலின் சுத்தம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். உடல் சுத்தமாக ஆரோக்கியமாக இருந்தால்தான் எமது அன்றாட கர்மங்களை கூட நாம் சீரும் சிறப்புமாக நிறைவேற்ற முடியும். அந்த வகையில் நாம் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கமும் கூட உடல் ஆரோக்கியத்திலும் உடலை பல வகையிலும் சிறப்பாக வைத்திருப்பதற்குமான எல்லா ஏற்பாடுகளையும் அது கொண்டிருக்கிறது. உதாரணமாக மனிதனுடைய ஆத்மீக விமோசனத்திற்கு அங்கு இடம் இருப்பது போன்று, அறிவு பகுதியை வளர்ப்பதற்கான இடம் இருப்பது போன்று, அதே போன்று அவனுடைய உடல் பகுதி, அவனுடைய பதன் எனப்படக்கூடிய அந்த உடல் பகுதியை கவனிப்பதற்கான ஏற்பாடுகளும் நியாயமான முறையில் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், மக்காசிது ஷரியா, ஷரியாவினுடைய இலக்குகள், எய்ம்ஸ் என்று நாங்கள் சொல்வோம், ஒப்ஜெக்டிவ்ஸ் என்று நாங்கள் சொல்வோம். அவற்றை எடுத்துக்கொண்டால் மனிதனுடைய மார்க்க உணர்வை, மத உணர்வை பாதுகாப்பது, அதே போன்று அவனுடைய உயிரை பாதுகாப்பது, அவனுடைய பகுத்தறிவை பாதுகாப்பது, அவனுடைய குடும்ப பரம்பரையை பாதுகாப்பது, அதே போன்று அவனுடைய சொத்து செல்வங்களை பாதுகாப்பது என்று ஐந்து முக்கியமான இலக்குகளை முழு இஸ்லாமிய ஷரீஆவினுடைய அந்த கோட்பாடுகளும் கொண்டிருக்கின்றன. எதனைத்தான் நீங்கள் எடுத்தாலும் இந்த ஐந்தையும் பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளாக அவை இருப்பதை பார்க்கலாம். அதிலே மிக முக்கியமான ஒன்றுதான் உயிரை அல்லது உடலை பாதுகாப்பது. உடலுக்கு தீங்கு வரக்கூடிய, உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய எந்த ஒன்று இருந்தாலும் அதனை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. அது போதை வஸ்துக்களாக இருக்கலாம் அல்லது நச்சுப் பொருட்களாக இருக்கலாம். ஹராமானவை என்று நாங்கள் சொல்லுகின்ற அனைத்தும் இந்த உடலை பாதிப்பவையாகத்தான் காணப்படுகின்றன. எனவேதான் உடலை பாதுகாப்பது என்பது ஒரு கடமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னலி பதனிக்க அலைக்க ஹக்கன், நிச்சயமாக நீ உனது உடலுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலும் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவி, ஒரு பலசாலியான முஃமின், ஹைரும் மினல் முஃமினு தஈஃப் அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமானவனாக இருக்கிறான், அதே நேரம் சிறந்தவனாகவும் இருக்கின்றான் பலவீனமான முஃமினை விடவும் என்று சொன்னார்கள். ஆனால் இரண்டு பேரிலும் நலவிருக்கிறது என்றும் சொல்லி முடித்தார்கள். எனவே நல்ல கட்டுமஸ்தான உடம்பை கொண்டிருப்பவர், தேக ஆரோக்கியமான நோய்களற்ற உடம்பை கொண்டிருப்பவர், நல்ல அந்த ஆரோக்கியமான அந்த சூழலில் இருப்பவர் நிச்சயமாக அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமானவர் என்ற கருத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இந்த உடல் பலமாக நோயற்றதாக இருக்க வேண்டுமாக இருந்தால் சுத்தம் என்பது மிகவும் முக்கியம். எனவே சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கின்றான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன், தௌபா செய்பவர்களையும் சுத்தமாக இருப்பவர்களையும் அல்லாஹு தாலா நேசிக்கிறான் என்று குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய நேசம் எங்களுக்கு இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய உடல், எங்களுடைய ஆடை, நாம் இருக்கின்ற இடம், எங்களுடைய சூழல் அனைத்தையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அல்லாஹ்வுடைய மஹப்பத் எங்களுக்கு கிடைக்க மாட்டாது. அதே போன்றுதான் எங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தமாக இருப்பது என்பது ஈமானுடைய அரைவாசி என்று சொன்னார்கள். எனவே யாரிடத்திலே சுத்தம் இல்லையோ, தூய்மை இல்லையோ, அழுக்கோடு அசிங்கமாக ஒருவன் இருக்கின்றான் என்றால் நிச்சயமாக அவன் ஈமானின் அரைவாசி பகுதியை இழந்து விட்டான் என்ற கருத்தை தான் நாங்கள் அங்கு பார்க்கின்றோம்.
குறிப்பாக உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, மனிதன் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் பல்வேறு ஏற்பாடுகளை சொல்லியிருக்கிறது. அந்த ஏற்பாடுகள் பற்றி என்ன சொல்லலாம்?
ஆம், எங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டால், உதாரணமாக வுது செய்வது என்று எடுத்துக்கொண்டால், வுது இல்லாமல் தொழுகையே நிறைவேற்ற முடியாது. அதாவது முகத்தை கழுவ வேண்டும், கையை கழுவ வேண்டும், காலை கழுவ வேண்டும். அதே போன்று பெருந்துடக்கு சிறுதுடக்குகளை நாங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். அசுத்தத்தோடு மலம் சலத்தோடு நாங்கள் தொழுகைக்காக வேண்டி போக முடியாது என்று வருகின்ற பொழுது அங்கே சுத்தத்தினுடைய முக்கியத்துவம் புரியப்படுகிறது. அதே போன்றுதான் குளிப்பது என்பது, சுன்னத்தான குளிப்புகள் இருக்கின்றன, கடமையான குளிப்புகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அந்த சுத்தப்படுத்தலுக்கும் இஸ்லாத்துக்கும் இடையிலே மிகவும் நெருக்கமான தொடர்பு இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுனனுல் ஃபித்ரா, அதாவது இயற்கையான வழிமுறைகள் சில காணப்படுகின்றன. அவற்றிலே நகத்தை வெட்டுவது, மீசையை கத்தரிப்பது, அதே போன்று இந்த கமுக்கட்டுக்குள் இருக்கின்ற மயிர்களை களைவது, அதே போன்று மனிதனுடைய பிறப்புறுப்புகளிலே இருக்கின்ற இந்த மயிர்களை களைவது போன்ற விஷயங்கள் கூட, ஹத்னா செய்வது போன்ற அனைத்தும் சுன்னத்தான நபிமார்களுடைய வழிமுறை என்று சொல்லியிருக்கிறார்கள். பாருங்கள், இந்த நபிமார்கள் என்று வருகின்ற பொழுது தீர்க்கதரிசிகள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இதனை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால், எனவே ஒரு முனிவனாக ஒரு துறவியாக குளிக்காமல் அசுத்தத்தோடு அசூசியோடு ஒரு மனிதன் இருக்கக்கூடாது என்ற அந்த கருத்தை நாங்கள் அங்கு தெளிவாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் சாப்பிடுவது. குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் சாப்பிடுங்கள் குடியுங்கள், ஆனாலும் வீண்விரயம் செய்ய வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே உடல் ஆரோக்கியம் அங்கு முக்கியமானது. நல்லிஃபு அஃப்னியத்தக்கும், உங்களுடைய அதாவது முற்றங்களை நீங்கள் துப்புரவு செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு கருத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். நிச்சயமாக அல்லாஹு தாலா எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்கின்ற பொழுதும் அதனை திட்ப நுட்பமாக ஒழுங்காக முறையாக செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வீட்டை நாங்கள் அழகாக நேர்த்தியாக ஒழுங்காக சுத்தமாக வைத்திருப்பது என்பது மார்க்கத்தை பொறுத்தவரையில் ஒரு கட்டாய கடமை என்ற கருத்து தான் அங்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்லாத்திலே இந்த ஏற்பாடுகளை நாங்கள் பின்பற்றுவோமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு நன்மையை நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடிய வா பாக்கியம் இருக்கிறது. அது ஈமானின் பாற்பட்ட ஒரு விஷயமாகவும் கருதப்படுகிறது. ஒரு ஹதீஸை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். பாதையில் இருக்கின்ற மக்களுக்கு தீங்கு தருகின்ற அம்சங்களை நீக்குவது கூட ஒரு ஈமானுடைய ஒரு கிளை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ஆம், உண்மையிலே நாங்கள் ரமலானிலே நாங்கள் எங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு காலம், ஈமானை பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலப்பிரிவிலே இந்த விடயங்களிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இதுவும் ஈமான் பால்பட்டது என்ற கருத்தை தான் உண்மையிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்கள் நீங்கள் வலியுறுத்தினீர்கள். குறிப்பாக மனிதனுடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருப்பது போலவே சூழலும் சுத்தமாக இருக்க வேண்டும், சுற்றாடலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் இஸ்லாம் மிக ஆழமாக வலியுறுத்தி இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, இஸ்லாம் இந்த சுற்றாடல் அல்லது சூழல் சுத்தம் பற்றி எந்த அளவு தூரம் வலியுறுத்தி இருக்கிறது என்பது பற்றி விளக்குவீர்களா?
ஆம், ஒரு தர்க்கவியல் உண்மை என்னவென்றால், எனது உடல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால், எனது உடலை கிருமிகள் வந்து தாக்கக்கூடாது என்றால் கட்டாயமாக நான் வாழுகின்ற சூழலும் சுத்தமாக இருக்க வேண்டும். நான் செல்லுகின்ற பாதையிலே அழுக்குகள் குப்பை தொட்டிகள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அதிலிருந்து வரக்கூடிய கிருமிகள் எல்லாம் என்னை பாதிக்கும். எனவே நான் என்னை பாதுகாப்பதாக இருந்தால் என்னுடைய சூழலை நான் பாதுகாக்க வேண்டும். எனவே தான் நான் ஏற்கனவே சொன்ன ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்லிஃபு அஃப்னியத்தக்கும், நீங்கள் உங்களுடைய முற்றங்களை துப்புரவாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே முற்றங்களை துப்புரவாக வைத்திருத்தல் என்றால் என்ன? தனது வீடு மாத்திரமல்ல, தனது வீட்டிற்கு முன்னால் இருக்கின்ற அந்த சூழல், அது பாதையாக இருக்கலாம், முற்றமாக இருக்கலாம், எதுவாக இருக்கணும், அதனை நாங்கள் துப்புரவாக வைத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொற்று நோய்களிலிருந்து நாங்கள் தூரமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் தற்காப்பு முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டும் கூட அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நோய்கள் தொற்றுமாக இருந்தால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம். ஏனால் சில விஷயங்கள் இருக்கும், நாங்கள் எவ்வளவுதான் முயற்சிகளை எடுத்தாலும் கூட அல்லாஹ்வுடைய நாட்டப்படி சில விஷயங்கள் நடக்கும். உதாரணமாக சொன்னார்கள், உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு தொற்றக்கூடிய நோய் கண்ட ஒரு ஒட்டகையை நீங்கள் வைத்திருந்தால் அந்த ஒட்டகையை தேகாரோக்கியமான ஒரு ஒட்டகை இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம். லா யூரிதன்ன மும்ரிதுன் அலா முசிஹின் என்ற கருத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், ஃபிர்ர மினல் மஜ்தூமி ஃபிராரக மினல் அசத். எவ்வாறு நீங்கள் சிங்கத்திடமிருந்து தப்பியோடுவீர்களோ அதே போன்றுதான் நீங்கள் குஷ்டரோகியிடமிருந்து தப்பியோடுங்கள் என்று சொன்னார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அதாவது தொற்றக்கூடிய இடங்கள் இருக்கின்ற இடங்களுக்கு நாங்கள் எங்களது நாங்கள் அந்த இடங்களுக்கு போகக்கூடாது. அப்படிப்பட்ட இடங்களை நாங்கள் அகற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸ் மிகவும் முக்கியமானது, இத்தகு அல் மலாயின் அ-சலாசா. மூன்று இடங்கள் இருக்கின்றன. அந்த மூன்று இடங்களை பொறுத்தவரையில் நீங்கள் அந்த இடங்களிலே அவற்றை செய்வீர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய மலக்குகளுடைய சாபம் உங்களுக்கு உருவாகும் என்று சொன்னார்கள். அது என்ன? நீர்நிலைகளிலே மலசலம் கழிப்பது. அதே போன்று மரங்களுக்கு கீழால் நீங்கள் உங்களுடைய மலசலத்தை நீங்கள் கழிப்பது, நிழல் தரக்கூடிய இடங்கள், அதே போன்று பாதைகளிலே நீங்கள் பாதை ஓரங்களிலே மலசலம் கழிப்பீர்களாக இருந்தால் அதன் மூலமாக இறைவனுடைய சாபம் கிடைக்கும் என்று. பாருங்கள், ஒரு மனிதன் நீர்நிலை என்று வருகின்ற பொழுது அது அவனுக்கு சொந்தமானது அல்ல. பாதையில் இருக்கின்ற மரம் என்று வருகின்ற பொழுது அவனுக்கு சொந்தமானது அல்ல அது. அப்படி இருந்தும் அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அங்கு இஸ்லாத்தினுடைய கோட்பாடாக காணப்படுகிறது. எனவே அந்த வகையில் நாங்கள் இருக்கின்ற சூழலை துப்புரவாக வைத்துக் கொள்வது ஒரு கடமையாக இருக்கிறது.
ம் உண்மையிலேயே குறிப்பாக இஸ்லாம் சூழல் சுற்றாடல் சம்பந்தமாக நிறையவே சொல்லியிருக்கிறது. நீங்கள் சொன்ன அந்த விடயங்கள் மேலே எமது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயம் என்ற அடிப்படையிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக தற்கால சூழலில் எமது இலங்கை சூழலை அடிப்படையாக கொண்டு இந்த சுற்றல் சுற்றாடல் அதே போல சூழல் சுத்தம் பற்றிய உங்களது நிலைப்பாடு பற்றி சொல்வீர்களா?
ஆம், உண்மையில் இந்த சூழல் சுற்றாடல் என்று வருகின்ற பொழுது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலிருந்து அவற்றினுடைய சுத்தத்தை பிரித்து பார்க்க முடியாது. அது ஒரு ஈமானுடைய மிக நெருக்கமான ஒரு விடயம். அந்த வகையில் கழிவுகளை பொருத்தமான இடங்களில் கொண்டு போய்த்தான் அகற்ற வேண்டும். வளிமண்டலத்தை நாங்கள் மாசடைய செய்யக்கூடாது. அதே போன்று காடழிப்பை நாங்கள் செய்யக்கூடாது. குப்பை தொட்டிகளை பொருத்தமான இடங்களிலே வைத்துத்தான் அவற்றை நாங்கள் செய்ய வேண்டும். சொல்லுவார்கள், ஒரு ஊரினுடைய அறிவு மட்டத்தை நாங்கள் மட்டீடு செய்வதாக இருந்தால் அந்த ஊரினுடைய பாதைகளை பார்க்க வேண்டும் என்று. பாதைகள் குன்றும் குழியுமாக அசுத்தமாக இரு மரங்குகளும் மிகவும் பொருத்தமற்ற விதத்தில் இருக்குமாக இருந்தால் அந்த ஊர் மக்கள் அறிவுத்தரம் குறைந்தவர்கள் என்ற கருத்து தான் அங்கு சொல்லப்படுகிறது. எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் என்னை எவ்வாறு நேசிக்கின்றேனோ அதே மாதிரி நான் பிறரையும் நான் நேசிக்க வேண்டும். நான் சூழலை நேசிக்க வேண்டும். சூழல் என்பது எனது இறைவனது படைப்பு. அதனை நான் அழகாக வைத்திருந்தால் தான் அது என்னோடு ஒத்துழைக்கும் என்ற கருத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் இந்த சுத்தமாக இருப்பது என்பது ஒரு இபாதத்.
அது ஒரு கட்டாயமான கடமை. அசுத்தம் என்பது ஒரு பாவம். அசுத்தமாக இருப்பது என்பது என்னை பாதிக்கின்ற அதே நேரத்திலே உலகத்தில் இருக்கின்ற ஏனைய அடியார்களையும் அது பாதிக்கும் என்ற கருத்தை நான் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் பாதையிலே கிடக்கின்ற ஒரு வாழைப்பழத்தோலை எடுத்து அப்புறப்படுத்துகிறேன் என்றால், ஒரு முள்ளை ஒரு கல்லை எடுத்து நான் அப்புற அப்புறப்படுத்துகின்றேன் என்றால், அது எனது ஈமானின் கிளைகளிலே ஒன்று என்ற கருத்து எனது உள்ளத்திலே பதியாத வரைக்கும் அதற்கு எனக்கு நன்மை கிடைக்க மாட்டாது. அந்த வகையில் நாம் ஒரு பாதையை அமைத்து கொடுப்பதாக இருக்கலாம், ஒரு பாதையில் இருக்கின்ற கற்களை முட்களை நாங்கள் அகற்றுவதாக இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் எமது மார்க்கத்தை சேர்ந்த ஒரு பகுதி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இறுதியாக நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகின்றேன். நாம் இந்த சூழலை நேசிக்க வேண்டும், எமது உடலை நாங்கள் நேசிக்க வேண்டும், உடலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், உரிய உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும், நாங்கள் தேகாபியாசம் நாங்கள் செய்ய வேண்டும், உடலுக்கு தேவையான ஓய்வுகளை உரிய முறையில் கொடுக்க வேண்டும். எனவே நோய்களுக்கு உட்பட்டதற்கு பின்னால் கவலைப்பட்டதில் எந்த பிரயோஜன பிரயோசனமும் இல்லை. எனவே ப்ரிவென்ஷன் is better than அதாவது கியோ என்று சொல்வார்கள். ஒரு விஷயம் நடந்ததுக்கு பின்னால் கவலைப்படுவதனால் எந்த அர்த்தமும் இல்லை. அந்த வகையில் நாம் சுத்தமாக சுகாதாரமாக எல்லா வகையிலும் இருப்பதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அது ஒரு இபாதத், அது ஒரு ஃபர்ல் என்ற கருத்தை நாம் இந்த இடத்திலே வலியுறுத்த விரும்புகின்றோம்.
ஆம், உண்மையிலேயே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, நீங்கள் இஸ்லாமிய பார்வையிலே இந்த சுற்றாடல், அதே போல் சூழல் சுத்தம், அதே போல் மனிதனுடைய உடல் சுத்தம் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பது தொடர்பிலே விளக்கினீர்கள். உண்மையிலேயே அல்லாஹு தாலா இந்த ரமலானை எங்களுக்கு கடமையாக்கி இருப்பது முக்கியமாக எங்களது உள சுத்தத்திற்காக, உள ரீதியாக நாங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும், எமது உள்ளம் சுத்தமடைய வேண்டும் என்பதற்காகவே இஸ்லாம் இந்த ரமலானை எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறது. எனவே இந்த ரமலான் எங்க எமக்கு முக்கியத்துவம் பெறுவது போலவே, உள சுத்தம் முக்கியத்துவம் பெறுவது போலவே எமது உடல் சுத்தமும் முக்கியத்துவம் பெறுகிறது. அதே போல் எமது சூழல் சுத்தமும் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இஸ்லாம் மனிதனுடைய உடல் சுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பது போலவே சூழல் சுத்தமாக இருக்க வேண்டும், சுற்றாடல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் நேர்களே, இன்றைய நாங்கள் இஃப்தாருடைய இந்த நேரத்திலே, இஃப்தாருக்காக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே ஷஹுர் ரமதான் நிகழ்ச்சி ஊடாக இஸ்லாத்தில் உடல் மற்றும் சூழல் சுத்தத்தின் முக்கியத்துவம் என்ற தலைப்பிலே நாங்கள் பேசினோம். இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த கருத்துக்களை எம்மோடு பரிமாறிக்கொண்டார் ஜாமியா நலீமியா கலாபீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளரும் அதன் இஸ்லாமிய கற்கைகள் பீட பீடாதிபதியுமான உஸ்தாத் அஷேக் S H M Faleel அவர்கள். அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.